அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம் அலகு 4ல் அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1, நிமோனியா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி சிகிச்சையில் பயனுள்ள ஒரு மருந்து. இதில் நம்மளுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த விடை சரியாக வரும்? பென்சிலின். ஓகேவா? அடுத்து இரண்டாவது பாருங்க, ஆஸ்பிரின் ஒரு விடை ஆன்டிபைரட்டிக். 3 பாருங்க, டேஸ் என்பது வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. இதற்கான விடை அமில நீக்கி. 4, ஒரு பொருள் தீப்பிடிக்க தேவையான மிக குறைந்த வெப்பநிலை அதன் டேஸ் என அழைக்கப்படுகிறது. விடை எரி வெப்பநிலை. 5, மெழுகுவர்த்தியின் சுடரில் வெப்பமான பகுதி எது அப்படின்னா இதற்கான விடை நீலம். அடுத்து பாருங்க, வெற்றிடங்களை நிரப்பவும். 1, பென்சிலின் முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா டாக்டர் அலெக்சாண்டர் பிளம்மிங். 2, உலக ORS தினம் ஜூலை 29. எரிதல் என்பது ஒரு வேதிவினை. இதில் பொருள் டேஸுடன் வினைபுரிகிறது. இதற்கான விடை ஆக்சிஜனேற்ற காரணி. 4, நீரில் நனைந்த காகிதத்தின் எரி வெப்பநிலை. விடை அதிகம். 5, எண்ணெயால் உற்பத்தி செய்யப்படும் நெருப்பை டேஸால் கட்டுப்படுத்த முடியாது. இதற்கான விடை நீர். அடுத்து சரியா அல்லது தவறா? தவறு என்றால் சரியான பதிலை கொடுக்கவும். 1, சளி மற்றும் ப்ளூ போன்ற நோய்களை ஏற்படுத்தும் வைரஸ்களுக்கு ஆன்டிபயாட்டிக்குகள் மருந்துகள் வேலை செய்யும். விடை தவறு. சரியான விடை என்ன வரும் அப்படின்னா சளி மற்றும் ப்ளூ போன்ற நோய்களை ஏற்படுத்தும் வைரஸ்களுக்கு ஆன்டிபயாட்டிக்கல் மருந்துகள் வேலை செய்யாது. அடுத்து வலி நிவாரணி என்பது காய்ச்சலின் போது வெப்பநிலையை குறைக்கும் பொருட்கள். விடை தவறு. இதற்கான விடை ஆன்டிபயோட்டிக்ஸ் என்பது காய்ச்சலின் போது வெப்பநிலையை குறைக்கும் பொருட்கள். அடுத்து அனைத்து எரிபொருள்களும் சுடரை உருவாக்குகின்றன. விடை தவறு. சரியான கூற்று அனைத்து எரிபொருள்களும் சுடரை உருவாக்குவதில்லை. 4, எரிதலுக்கு ஆக்சிஜன் அவசியம். விடை சரி. 5, மரம் மற்றும் நிலக்கரியை எரிப்பதால் காற்று மாசுபடுகிறது. விடை சரி. அடுத்து பின்வருவனவற்றை பொருத்துங்கள். ஆன்டிபைரட்டிக் விடை உடல் வெப்பநிலையை குறைக்கும். வலி நிவாரணி இதற்கான விடை வலியை குறைக்கும். ஆன்டாசிட் இதற்கான விடை ORS தீர்வு.
பாஸ்பரஸ். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா தன்னிச்சையான எரிப்பு. கார்பன் டை ஆக்சைடு சுவாச பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. இதுதான் பொறுத்துக்கான விடை. அடுத்து நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒப்புமை. சுடரின் உள்மண்டலம் விடை குறைந்த வெப்பம், அது குறைந்த வெப்பநிலை. சுடரின் வெளிமண்டலம் அதிக வெப்பம். டிஞ்சர் ஆன்டிசெப்டிக், ஹிஸ்டமைன் ஒவ்வாமை பாதிப்பு. அடுத்து ஓரிரு சொற்களில் விடையளில மனிதனில் கண்டறியப்பட்ட முதல் வைரஸ் நோய் எதுனா மஞ்சள் காய்ச்சல். டெங்கு காய்ச்சல், மஞ்சள் காய்ச்சல் இரண்டு நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எந்த விடை சரியாக வரும்னா மஞ்சள் காய்ச்சல், எல்லோ ஃபீவர்னு சொல்லுவாங்க. அடுத்து டேஸ் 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 பசுமை இல்ல வாயுக்கள் ஆகும் அப்படின்னா பசுமை இல்ல வாயுக்கள் CO2, methane, nitrous oxide நம்ம விடையாக எழுதிக்கலாம். அடுத்து கிருமி நாசினியாகவும் ஆன்டிசெப்டிக்காகவும் பயன்படக்கூடிய ஒரு மருந்தின் பெயரை குறிப்பிடுக. இதுக்கு ஃபீனால் அல்லது டெட்டால் ஏதாவது ஒரு மருந்தோட பெயர் எழுதிக்கலாம். அடுத்து டெட்டாலின் முக்கிய கூறுகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் 89ல இருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, பக்க எண் 89ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், ஒரு கட்டை இருக்கா இல்லையா? இதுல இதற்கான விடை இருக்கு. இங்க இருக்கு பாருங்க, குளோரோசைலனோல் மற்றும் டெர்பன்கால். இது நான்காவது கேள்விக்கான விடை. இந்த இரண்டு மட்டும் எழுதிக்கலாம், ஓகேவா? அடுத்து இரண்டாவது பாருங்க, சாரி ஐந்தாவது, நான்காவது சொல்லிட்டோம். அடுத்து ஐந்தாவது கேள்வி, எரிபொருளின் கலோரிஃபிக் மதிப்பின் அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை இங்கேயே கொடுத்துருக்கேன் பாருங்க, கிலோ ஜூல் பெர் கிலோகிராம், அதாவது கேஜே பெர் கேஜி, ஓகேவா? அடுத்து ஆறாவது கேள்வி, எத்தனை வகையான எரிதல் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் 95ல இருக்கு, பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க, பக்க எண் 95ல எரிதலின் வகைகள் எத்தனை வகைகள்? மூன்று வகை எரிதல் செயல்கள் நடைபெறுகின்றன. அவை என்னன்னா வேகமாக எரிதல், தன்னிச்சையான எரிப்பு, அடுத்து மெதுவாக எரிதல். இந்த மூன்றையும் எழுதிக்கலாம், சரியா? இங்க வெடித்தல் அப்படின்னு இருக்கு. வெடித்தல் என்பது ஒரு வகையான எரிதல் தான் சொல்லியிருக்காங்க. இதையும் சேர்த்து கூட நீங்க எழுதிக்கலாம். ஏதாவது மூன்று எழுதுனா போதும். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க, நெருப்பை உற்பத்தி செய்வதற்கான அத்தியாவசிய தேவைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 95ல தான் இருக்கு, பார்க்கலாமா? இங்க பாருங்க, பக்க எண் 95ல கடைசியில இருக்கு பாருங்க. எரிபொருள், காற்று, காற்று எதுக்காக? ஆக்சிஜனை வழங்குவதற்கு. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் அடுத்த பக்கத்துல இருக்கு, வெப்பம், வெப்பநிலையை உயர்த்துறதுக்கு வெப்பம் தேவைப்படுது. அப்ப எரிதல், வெப்பநிலை, இந்த 4 பாயிண்ட்டை எழுதிக்கிங்க. ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து குறுகிய விடையளி. இதுல முதல் கேள்வி பார்க்கலாமா? மருத்துவர்களை கலந்தாலோசிக்காமல் ஏன் மருந்துகள் எடுக்கக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இப்போ இதற்கான விடையை பார்க்கலாம். விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. மருத்துவர்களை கலந்தாலோசிக்காமல் மருந்துகள் எடுக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு நோய்க்கு ஒரு தவறான மருந்து தற்செயலாக சாப்பிட்டால் அது நோயை குணப்படுத்தாது. ஆனால் உண்மையில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும், பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். சரியா? இதை எழுதிக்கலாம் நம்ம விடையா. அடுத்து அடுத்து பாருங்க, கிருமி நாசினிகள் ஆன்டிசெப்டிக்கிலிருந்து எவ்வாறு வேறுபடுகின்றன? எடுத்துக்காட்டுடன் விளக்கவும். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 90ல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே இருக்கு. ஆன்டிசெப்டிக், கிருமி நாசினிகள். ஆன்டிசெப்டிக்கில் இந்த 3 பாயிண்ட் எழுதிக்கிங்க. அனைத்து ஆன்டிசெப்டிகளும் கிருமி நாசினிகளாகும். இது நேரடியாக உயிருள்ள செல்களின் மீது பயன்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டு வந்து தோல் அல்லது சளி. கிருமி நாசினிகள் கீழே இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம். அனைத்து கிருமி நாசினிகளும் ஆன்டிசெப்டிக் அல்ல. இது உயிரற்ற பொருள் மீது தெளிக்கலாம். எடுத்துக்காட்டு மேற்பரப்பு, ஆய்வக மேசை, தரைகள். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க, எரிதல் வெப்பநிலை என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் 97ல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. ஒரு பொருள் எரிய தேவைப்படும் குறைந்தபட்ச வெப்பநிலை அதன் எரிதல் வெப்பநிலை எனப்படும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க. 4.5 கிலோ எரிபொருள் முழுவதுமாக எரிந்து உற்பத்தி செய்யப்படும் வெப்பத்தின் அளவு 1,80,000 kg என அளவிடப்படுகிறது என்றால் கலோரிஃபிக் மதிப்பு என்ன? இதற்கான விடை பக்க எண் 94ல இருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, பக்க எண் 94ல கலோரிஃபிக் மதிப்பு ஈக்குவல் டு 1,80,000 டிவைடட் பை 4.5. என்ன ஒரு விடை? 40,000 kJ per kg, அதாவது கிலோ ஜூல் பெர் கிலோ கிராம். ஓகேவா? இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து நம்மளுக்கு விரிவாக விடையளி. முதல் கேள்வி பாருங்க. இதுல 2 தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இரண்டே ரெண்டு கேள்விகள் தான். இதற்கான விடைகளை பார்க்கலாம். முதல் கேள்வி வந்து ஆன்டிபயாட்டிக் மற்றும் வலி நிவாரணி பற்றி சுருக்கமாக விளக்குங்கள்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் 86, 87, 88 இந்த 3 பக்கத்துலையும் இதற்கான விடை இருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இதற்கான விடை பக்க எண் 86 எழுத்துட்டு இங்கே இருக்கு பாருங்க. ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே இப்படி ஒவ்வொரு பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். முதல் பாயிண்ட் என்ன எழுதலாம்? உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்து பென்சிலியம் நொட்டேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து கண்டறியப்பட்டதுன்னு முதல் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்டு, ஃப்ளெமிங் பென்சிலின் மருந்து கண்டுபிடித்த பிறகு இரண்டாம் உலகப் போரின் போது காயமடைந்த வீரர்களுக்கு பென்சிலின் பயன்படுத்தப்பட்டது. அடுத்து சில தாவரங்களும் நுண்ணுயிரிகளும் நச்சுத்தன்மையுள்ள பொருள்களை உற்பத்தி செய்கின்றன. இந்த பொருள்கள் மற்ற உயிரினங்களை அழிக்க உதவுகின்றன. இவை நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் என அழைக்கப்படுகின்றன. அடுத்து உதாரணம் வந்து எழுதிக்கிங்க. குளோரோஃபினிகால் மற்றும் டெட்ராசைக்ளின் போன்றவை ஆகியவை ஆன்டிபயாட்டிக்கல் ஆகும். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம். அடுத்து அடுத்த பக்கத்தில் பாருங்க, வலி நிவாரணிகள் தலைப்பு போட்டுக்கோங்க. தலைப்பு போட்டு அது கீழே இந்த பாயிண்ட்ஸ். வலி நிவாரணிகள் அல்லது வலி நீக்கிகள் என்பன நமது உடலில் இருந்து வெளியாகும் வலி குறைக்கும் வேதிப்பொருள்களாகும். இவை வெளியேறி வலி உணரப்படும் இடத்தில் வலி என்ற உணர்வை கட்டுப்படுத்துகிறது. மைய நரம்பு மண்டலத்தில் அல்லது புற நரம்பு மண்டலத்தில் செயல்படுவது மூலம் உணர்வு நிலையை மாற்றாமல் வலியை குறைகிறது. மாற்றாமல் வலியை குறைக்கிறது. இதை எழுதிட்டு இதை தொடர்ச்சி அப்புறம் அடுத்த பக்கத்தில் பாரம்பரிய வீக்க நீக்கிகள்னு இருக்கும். வலி நீக்கிகள் அவை பின்வருமாறு வகைப்படுத்தப்படுகின்றன. போதைத்தன்மையற்ற, அதாவது சேர்த்திகள் அற்ற வலி நீக்கிகள், எடுத்துக்காட்டாக ஆஸ்பிரின். போதைத்தன்மை வாய்ந்த வலி நீக்கிகள், எடுத்துக்காட்டாக கோடின். இதை எழுதிக்கலாம் முதல் கேள்விக்கான விடையா.
அடுத்து இரண்டாவது கேள்வி, மெழுகுவர்த்தி சுடரின் படம் வரைந்து பாகங்களை குறிக்க. இதற்கான விடை பக்க எண் 92ல் இருக்குது, பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், பக்க எண் 92ல் அந்த மெழுகுவர்த்தி படம் இருக்குல்ல, இந்த படத்தை அப்படியே வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிட்டு இந்த பார்ட்ஸ் எல்லாம் லேபிள் பண்ணணும், குறிக்கணும். சரியா? என்ன இருக்குது இங்கே பாருங்கள், மெழுகுவர்த்தி எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி படம் வரைஞ்சிட்டு இங்கே பாருங்கள், கீழே குறைந்த வெப்பம், இந்த இடத்துல திரி எரிஞ்சிட்டு இருக்குல்ல, இந்த இடத்துல குறைந்த வெப்பம், அதை லேபிள் பண்ணிக்கோங்க. அது என்னென்னா உள்பகுதி எரியாத நிலை மெழுகுவர்த்தி, அது கருப்பு. அடுத்து இடையில பாருங்க, மிதமான வெப்பம் நடுப்பகுதி தான், நடுப்பகுதி பாதி எரிதல் மஞ்சள். அடுத்து அதிக வெப்பம் வெளிப்பகுதி முழுமையாக எரிதல் நீலம். இதை அப்படியே படம் வரைஞ்சி இந்த பாகங்களை குறிச்சுக்குங்க. ஓகே, இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, படம் சார்ந்த கேள்வி ஒன்று நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு படம் இருக்குது பாருங்க, அந்த படத்தை பாருங்க. இதை சார்ந்து நம்மளுக்கு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? அருளும் ஆகாசும் ஒரு பரிசோதனை செய்து கொண்டிருந்தனர். அதில் ஒரு பீக்கரில் தண்ணீரை சூடாக்க வேண்டும். அருள் பீக்கரை மெழுகுவர்த்தி சுடரின் மஞ்சள் பகுதியில் திரியின் அருகே வைத்திருந்தார். ஆகாஷ் பீக்கரை வெளிப்புறத்தில் உள்ள சுடரில் வைத்திருந்தார். குறுகிய நேரத்தில் யாருடைய நீர் சூடாகும்? இதற்கான விடையை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன். குறுகிய நேரத்தில் ஆகாஷ் வைத்த நீர் சூடாகும். ஏனெனில் வெளிப்புற நீல நிற சுடர் அதிக வெப்பமான பகுதி. எனவே வெளிப்புற சுடரில் வைக்கப்பட்ட நீர் குறுகிய நேரத்தில் சூடாகும். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.